பாலா பிரச்சனை ஓடிட்டுருக்கு. அதுக்கு பாலா பதில் சொல்ல போகிறாரு, எதுவோ என்னவோ. அதை விட்டுட்டு இப்போ உமாபதி சொன்னார்னா உமாபதியே அதே மாதிரி அவர் பிரச்சனையை அவர் பார்த்துக்க போகிறாரு. ரெண்டு பேர்கிட்ட ஆதாரம் இருந்தால் எதுன்னு நிரூபிக்க போகிறாங்க. அதை விட்டுட்டு திடீர்னு எஸ்கே அண்ணா இதில் சம்மந்தப்பட்டிருப்பார், அவர் தான் உமாபதிக்கு பணம் கொடுத்துட்டாரு, அது மாதிரி கீழ்த்தனமான புத்தி எஸ்கே அண்ணாக்கு என்றைக்குமே இருந்ததில்லை. ஏன்னா அவர் அடித்தளத்துலேருந்து கஷ்டப்பட்டு மேலே வந்திருக்காரு. இது மாதிரி ஒரு சில்லற விஷயங்கள்லாம் எப்போவுமே அவர் பண்ண மாட்டார். அது சொன்னால் கூட சிரிப்பாங்க. தேவையில்லாமல் அவர் பேரை நீங்கள் இது உள்ளே கொண்டு வர்றதே ஒரு தேவையில்லாத விஷயமா இருக்குது. யாராக இருந்தாலும் இது மனசு புண்படுத்த மாதிரி இருக்குது. அவங்க ரசிகர்களுக்கும் நீ நாலு பின்ன எதனா எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் பதில் சொல்லணும். இப்போ பாலா சம்மந்தப்பட்டிருக்காருன்னா பாலா அதுக்கான என்ன பதிலோ அதை அவர் சொல்ல போகிறாரு. உமாபதி அந்த கேள்வி ரேஸ் பண்ணியிருக்காருன்னா இப்போ மக்கள்கிட்ட அவர் அந்த யார் குற்றம் இல்லாமல் யார் மேலேயும் ஒரு சும்மா ஒரு புகாரை நம்ம தே வெளியே சொல்ல முடியாது. அதுக்கான ஆதாரங்களை அவர் சப்மிட் பண்ண போகிறாரு. இது பாலாவுக்கும் உமாபதிக்கும் அவருங்க ரெண்டு பேருக்கும் இருக்க விஷயம். இதில் சம்மந்தம் இல்லாமல் எஸ்கே அண்ணாவை ஏன் உள்ளே கொண்டு வரீங்க? அவருக்கும் இதுக்கும் எப்போவுமே சம்மந்தம் இல்லை. ஒருத்தர் அழித்து தான் மேலே வரணும்னு எப்போவுமே யாருமே நினைக்கவும் மாட்டாங்க. நினைக்கிற பழக்கத்தில் அவர் இல்லை. அதனால் இது ஒரு எச்சரிக்கையாகவே இருக்கட்டும். தயவு செஞ்சு எது உண்மையோ அதை மட்டும் நீங்கள் சொல்லுங்கள். அவர் கா உமாபதி காசு வாங்கியிருக்காரு, அவர் யா யார்கிட்ட வாங்கியிருக்காரு அப்படின்னு அவர் காசு வாங்கினா யார்கிட்ட வாங்கியிருக்காருன்னு நீங்கள் இதே மாதிரி உமாபதி கண்டுபிடிக்கிற மாதிரி நீங்களும் கண்டுபிடிங்க. அது இல்லாமல் ஒரு ரெக்கார்டும் இல்லாமல் எஸ்கேவா ஒரு வேளை இது மாதிரி பண்ணியிருப்பாரோன்னு ஏன் நீங்கள் வதந்தியெல்லாம் கலப்புறீங்க? தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் ஏற்படுத்தாதீங்க.